Wisdom TV பார்வையாளருக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ஃப்ரெடி டிக்ரூஸ். இப்போ நம்ம ஒரு திரைப்பட இயக்குனரை சந்திக்க இருக்கிறோம். அவர் ஒரு சிறந்த சமூக சேவகர், தேசிய விருது பெற்றவர். அவருடைய திரைப்பட அனுபவங்களை பற்றி அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் எடுத்திருக்கிற இந்த கரு வந்து ரொம்ப டெப்த்தான கருவாக இருக்குது. ஒரு இறப்பை பற்றி, அதுவும் அந்த இறந்தவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இருக்கிற மாதிரி ஒரு கதையை நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க. த்ரூ அவுட்டு ஒரு 2.5 மணி நேரம் படமே ஒரு இறப்பை பற்றியே இருக்குது அப்படின்னா இதை ஆடியன்ஸ் ஏற்றுக்குவாங்கன்ற தைரியம் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது?
ஆக்சுவலாக மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தவங்களுமே மரணிக்கக்கூடிய ஒரு யதார்த்தம் தான். ஸோ மரணத்தை நீங்கள் உணர்ந்துட்டுனாலே உங்களுடைய வாழ்க்கை மரண யோகம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் இந்த படத்துக்கு, மனிதம் படத்துக்கு முன்னாடி இந்த மரண யோகம்ங்கிற டைட்டில் வச்சு தான் நாங்கள் இந்த படத்தை ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு சமீபத்தில் என்னுடைய குடும்பத்தில் ஒரு மரணம் நிகழ்ந்துச்சு. ரொம்ப இளம் மனைவி, 2 சின்ன குழந்தைங்க, மாமான்னு சொல்லுவோம், விஜி மாமான்னு சொல்லிட்டு அவர் இறந்துடுறாரு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமான ஒரு மனிதர். அப்போ பார்த்தா அந்த மனைவி என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ என்னோட குடும்பத்தில் நிறைய மரணம் நடக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஆத்மா எங்கே இருக்கும், இந்த ஆத்மா பரிதபிக்குமே, இத்தனை பேர் அழுகுறாங்க, குழந்தை இதுக்கு மேலே என்ன ஆகும் அந்த குழந்தையோட வாழ்க்கை, அந்த மனைவி இதுக்கு மேலே அவர் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க? ஏன்னா அவர் டிபெண்ட் பண்ணியே வாழ்ந்த ஒரு குடும்பம், அந்த ஒரு கேரக்டர் இல்லை அப்படின்னா அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? ஓகே, இது நம்ம யதார்த்தமாக பார்த்துருவோம். சாதாரணமாக ஒரு மனிதன் இறந்துட்டா நம்ம பார்த்துடக்கூடிய ஒரு விஷயங்கள் கண்கூடா. ஆனால் அந்த ஆத்மாவா, அந்த ஆத்மா என்ன நினைக்கும், அந்த ஆத்மா எப்படிலாம் பரிதவிக்கும், அந்த ஆத்மா என்ன நினைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் நிறைய மரண வீடுகளில் நான் யோசித்து பார்த்த ஒரு விஷயத்தை தான் இந்த படத்துக்கு வந்து ஒரு கருவாக, மனிதன் படத்தோடைய கருவாக கொண்டு வந்திருக்கிறோம். இது வியாபார ரீதியாக ஜெயிக்குமா நீங்கள் கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இது வர்த்தக ரீதியாக ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதே இது வந்துட்டு ஒரு பெரிய காஸ்டிங், ஒரு பெரிய பெரிய நடிகர்கள் பட்டாளத்தை வச்சு இது இயக்கியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் ஒரு பரிச்சாய்த்த முறையில் ஒரு சினிமாத்தனம் இல்லாத ஒரு சினிமாவை நான் எடுக்கணும், சினிமா துறைக்குள்ள முகம் காட்டாத நடிகர்களை வச்சு எடுத்தால் மட்டும்தான் இந்த கதை வந்து ஒரு யதார்த்தமான ஒரு கதையை பிரதிபலிக்கும். இல்லைன்னா இது அவரோட படம் இவரோட படங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்துடும்.
இந்த புதுமுகங்களை வச்சு நீங்கள் எடுக்கிறப்ப உங்களுக்கு நிறைய சவால்கள் வந்திருக்கும். அந்த சவால்களில் நீங்கள் எப்படி எதிர்கொண்டீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஒவ்வொரு ஆட்கள்கிட்டையும் நான் வந்து நடிப்பு சொல்லி கொடுத்து இப்படி தான் எனக்கு இந்த சீன் வேணும்னு நடிக்க சொல்லி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த யதார்த்தமே இருக்காது. யதார்த்தத்தை மீறி நடிப்பாக சில நேரங்களில் வரும். ஸோ நடிக்கக்கூடாது, இதில் நடிப்பு தெரியக்கூடாது, யதார்த்தமான விஷயங்களை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கேட்கும்போது நிறைய நெருடல்கள் வந்துச்சு. பட் நிறைய குழந்தைகள் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்டெல்லாம் வேலை வாங்குறது தான் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்களால் அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு நடிச்சிட முடியாது. ஏன்னா ஒரு குரூப் ஆஃப் சில்ட்ரன் 40-50 குழந்தைங்களை ஒரு மரண வீட்டில் வச்சுட்டு அவங்க அழணும், அவங்க இமோஷன் ஆகணும், அவங்க அந்த கேரக்டர் வாத்தியார் கூட பயணிக்கணும். அந்த மாண்டேஜ் சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க சந்தோஷமா அவர் கூட இருந்து பண்ணக்கூடிய சில விஷயங்கள்லாம் குழந்தைங்க யதார்த்தமா பண்ணாங்க. அதை நம்ம சொன்னதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதில் கொஞ்சம் சேலஞ்சஸ் இருந்துச்சு.
அதில் ஒரு சீன் வரும், அந்த சீன் ரொம்ப டச்சிங்காக இருக்கும். சவப்பெட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க, அதாவது ஐஸ் பெட்டி வைக்கணும்னு சொல்லுவாங்க. இறந்தவரோட பொண்ணு வந்து ஐஸ் பெட்டி வைக்காதீங்க, எங்கள் அப்பாவை நான் தொட்டு பார்க்கணும், அவர் இருக்கதே கொஞ்ச நேரம்தான், அதனால் அந்த பெட்டியை வச்சு அவரை தொடாமல் என்னை செஞ்சிடாதீங்க, நான் கடைசி வரைக்கும் தொட்டுக்கிட்டே இருக்கணும், அந்த வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மையே ரொம்ப டச்சிங்காக இருக்கும். அந்த சீன் உருவாகிறதுக்கு என்ன இன்ஸ்பிரேஷனு, நீங்கள் அதை எப்படி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க, இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
இறந்தவர்களுடைய உடலை வந்துட்டு ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் வச்சு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி வைக்கலாம். ஆனால் இறந்து மறுநாளே எடுக்கிறோம், இல்லை இறந்த அன்னைக்கே எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் போயிட்டு பண்ணக்கூடாதுங்கிறதுல நான் எனக்கு ஒரு பேசிக் உடன்பாடு இருந்த ஒரு விஷயம் அது. அப்போ இது வந்து ஒரு பெரியவங்க வச்சு செய்யக்கூடாது. பெரியவங்க யாராவது இதை வந்து சொல்லும்போது அதனுடைய யதார்த்தம் நல்லா இருக்காது. அப்போ இதை மாற்று யோசனை அப்படின்னு பார்த்தா அந்த இறந்தவருடைய குழந்தையே அதை செய்கிற மாதிரி அது ஒரு சீனை ஒன்று கிரியேட் பண்ணோம். இது வந்து நாங்கள் கதை செய்யும்போது இந்த சீனே படத்தில் கிடையாது. ஸோ ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது எனக்கு தோணுன ஒரு விஷயம்தான். இப்படி வந்துட்டு அது போக நிறைய பதிவுகள்லாம் நம்ம சோஷியல் மீடியாவில் பதிவு பண்ணியிருப்போம். இறந்தவரோட உடலை தொட்டு பார்க்க முடியாது அப்போ நிறைய பதிவுகள்லாம் கூட என் மைண்டில் அந்த நேரத்துக்கு வந்துச்சு. அப்போ அதை வச்சு ஒரு சீன் கிரியேட் பண்ணேன். ஒரு குழந்தை வந்துட்டு பாக்ஸ் வருது, அப்போ வைக்காதீங்க, இன்னைக்கு தான் கொண்டு போயிட போறீங்களே, எங்கள் அப்பாவை நான் கடைசி வரை தொட முடியாதுல்ல, எங்கள் அப்பாவை தொட்டு பார்த்தா இது பண்ண முடியாதுல்ல, அப்போ அதுக்கு வந்துட்டு எங்கள் அப்பா குளிர் ஒத்துக்காது, எங்கள் அப்பாவை நான் தொட்டு பார்க்கணும். ஸோ இது ஒரு குழந்தையோட ஒரு ஆதங்கமாக அதை வைக்கணும்னு நான் நினச்சதே பார்த்தீங்கன்னா, இறந்தவர்களை வந்துட்டு உடனே ஐஸ் பெட்டியில் வைக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. சிம்புதேவன் சாரே பார்த்தீங்கன்னா இதை ரொம்பவும் வெளிப்படையாக என்னை பாராட்டினார். இந்த சீன்லாம் வந்துட்டு என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, என்னுடைய அழுகைகளை, என்னுடைய ஃபேமிலியில் வந்து நடக்கும்போது மாதிரியான விஷயங்களெல்லாம் அதில் நிறையா உள்ளே கொடுத்துக்கிறீங்க. ஸோ ஒரு யதார்த்தத்தை மீறாத நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து போகக்கூடிய சில விஷயங்களை நாங்கள் இந்த படத்தில் பார்க்குறோம், கமர்ஷியலை தாண்டி யோசிச்சிருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ரொம்ப அழகாக பாராட்டிட்டு போனார்.
டேய் செல்வம், இங்க வாடா, ஐஸ் பெட்டி எங்க எடுத்துட்டு வாடா.
எங்க அப்பா ஐஸ் பாக்ஸ்ல வைக்காதீங்க அங்கிள்.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ
எங்க அப்பாவை நான் தொட முடியாது இல்ல.
ஐயோ
இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க அப்பா தூக்கிட்டு போயிடுவீங்கல்ல.
அம்மா, ஐயோ
அது வரைக்கும் எங்க அப்பாவை தொட்டு பார்த்துக்கிறேனே.
அம்மா, ஐயோ
அத்தை சொல்லுங்க அத்தை, பாட்டி சொல்லுங்க பாட்டி.
இந்தாப்பா, அவதான் சொல்றான்லப்பா, விட்டுடுங்களாம்பா.
அம்மா. இல்லம்மா, இறந்தவங்கள ஐஸ் பெட்டியில வைக்கிறது தானே முறை.
நான் தான் வேணான்னு சொல்றேன்ல, எங்க அப்பா குளிர் ஒத்துக்காது.
பாப்பா தான் சொல்றாள்ல, இன்னைக்கு எடுக்க போறதானே, பெட்டில வேண்டாம்ப்பா, எடுத்துட்டு போக சொல்லுங்கப்பா.
ஐயோ நேகா, போங்கப்பா, ஐஸ் பெட்டி வேணாம், மேலே ஏத்து.
இந்த கனமான கதைக்கு இசை ரொம்ப முக்கியம். இந்த படத்துக்கு ஸ்ரீகாந்த் தேவாவை நீங்கள் எப்படி இசையமைப்பாளராக தேர்ந்தெடுத்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னோட தயாரிப்பாளர் கிஷோர் ஆதித்யா வச்சிருக்கக்கூடிய யோ பேக்கர்ஸுங்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனியோடைய அந்த இசை பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா மூலியமாகவே அவர் நிறைய தூரம் பயணிச்சுட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் என்னுடைய தயாரிப்பாளர். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தை நான் கதை சொன்னதுக்கப்புறம் என்ன அவர்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நான் அந்த கதையை சொல்லும்போது ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் வந்து ரொம்ப லயிச்சு, ஸோ இப்படிப்பட்ட ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நான் கண்டிப்பாக இசை பண்ணணும் அப்படின்னு அவராகவே ரொம்ப விருப்பப்பட்டு பண்ணார். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கூத்து பாடல்கள், ஒரு மரண வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு கூத்து பாட்டு, கூத்து கலைஞர்களை ஒரிஜினலாக வச்சு பாடி அவங்கள தியேட்டர் ஸ்ரீகாந்த் தேவா அவருடைய தியேட்டருக்கே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரிஜினலாகவே வாய்ஸை வச்சு பாட வச்சோம்.
ஊரு பெத்த மன்னவரு உசுருக்குள்ள நின்னவரு வேறு விட்டு சாஞ்சதென்ன ராசா, இத யாருக்கிட்ட சொல்லி எழ ஈசா. குருத்தோல பத்திக்கிச்சே குமரிக்கடல் வத்திடுச்சே, அரசாண்டம் அவராசன் அரியணதாய் திடிச்சே. ஆலமரம் போலிருந்த ஐயா நீ எங்க போன, காலவாரம் சேதி வந்தா கால் நீட்டி தூங்க போன.
இது வந்து யாருமே சிங்கர்ஸ் பாடக்கூடிய பாட்டாக இல்லாது. அதே மாதிரி குழந்தைகள், என்னுடைய ஜாலி ஹோம் குழந்தைகள் இல்லத்திலிருந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்ரீகாந்த் தேவா ஸ்டுடியோவில் பாட வச்சோம். ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே ஒரு யதார்த்தமாக பாண்டிச்சேரியில் சித்தன் ஜெயமூர்த்தின்னு ஒரு ஃபேமஸ் சிங்கர் இருக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்துட்டு ஒரு பாடல் வாய்ப்பு கொடுத்தோம். ஸோ புதுவையில் இருக்கக்கூடிய மேக்சிமம் எல்லாரையும் கொண்டு போனோம். இந்த படத்துக்கு அவரை தாண்டி வேற யாரும் இசை அமைச்சிருந்தாலும் இது அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலாக வந்திருக்காது. ஏன்னா அவ்வளோ தூரம் அதை லயிச்சு நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ என்ன விரும்பினோமோ அதை மிக அழகாக அவர் கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த வகையில் ஸ்ரீகாந்த் அவர் சேவா வந்துட்டு கரெக்டாக நாங்கள் எங்களோட படம் பண்ணிகிட்ருக்குறோம். மனிதன் படத்தோட இசை அமைச்சிட்டு இருக்கும்போது அவருக்கும் ஒரு நேஷ்னல் அவார்டு கிடைக்குது அவர் செய்த ஒரு இசை பணிக்காக.
சுடுகாட்டு சும்மா கிடக்குன்னு நாம செத்து போக முடியுமா? நம்ம சுகபோக வாழ்க்கை எல்லாமே நாம விட்டு போக முடியுமா?
இது என்ன புது உலகம் என் ஈசனே, இங்கே நான் என் செய்வேன் என் ஈசனே. என் அன்பான மனைவியை நான் இழந்தேனோ, என் பிள்ளை முகம் மீண்டும் நான் காண்பேனோ. நான் தோள் சாய்ந்த தந்தை இன்றி இனி என்ன செய்வேனோ. மடி சாய்ந்த தாயும் இன்றி உடல் தாண்டி சென்றேனோ. அன்பே சிவமே, அன்பே சிவமே, இனி நான் என்ன உடலற்ற உயிரோ.
இந்த படத்துல ஒரு அழுத்தமான ஒரு கருவை நீங்க சொல்லியிருப்பீங்க.
இனி நான்.
இந்த கருவோட தாக்கம் வெகுஜன மக்களிடம் சென்றடைந்திருக்கிறதா?
மிகப்பெரிய மனிதமாக மாறிடுவாங்கங்கிற அந்த ஒரு யாரையுமே நம்ம வந்து என்ன சொல்லுவோம், மனிதர்களை மாற்றத்துக்காகவோ அப்படிப்பட்ட படம் எடுத்து தான் நான் சமுதாயத்தை மாற்ற போகிறேங்கிறதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. ஆனால் படம் பார்த்தவர்கள் கண்டிப்பாக ஒரு சின்ன மாற்றம் அவங்களுக்குள்ள நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு கண்கூடாக பார்க்குறோம். நிறைய பேர் படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லும்போது கூட யாருமே இதுவரை 1% கூட ஒருத்தவங்க கூட படத்தை ஒரு சின்ன நெகட்டிவ் விமர்சனம் கூட யாருமே வைக்கல. எல்லாருமே ஒரு ஆத்மார்த்தமான ஒரு படத்தை பார்த்தோம், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அழுகாட்சியாக இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். கொஞ்சம் படம் ஃபுல்லாகவே ஒரு மரணத்தை பற்றியான ஒரு கதைங்கிறதுனால ஒரு சோகம் நிறைந்த ஒரு படம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கலாமே தவிர யாருமே ஒரு ஒரு வாழ்வின் யதார்த்தத்தை நீங்கள் அழகாக படம் பிடிச்சிருக்கீங்கன்னு எல்லாருமே பாராட்டிட்டு போயிருக்காங்க. இதில் நிறைய பாசிட்டிவ் விமர்சனங்கள் நிறைய வரதுல ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் ரொம்ப பணிபுரிந்த ஒரு மனிதர் தான், ஐ மீன் பாடல் விஷயங்களை பணிபுரிந்த ஒருத்தர். அவர் ஒரு மிகப்பெரிய அரசு ஊழியரும் கூட. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாளில் தான் குடும்பம் இது மட்டுமே தான் வாழ்ந்திருக்கார். ஸோ இந்த படத்தோட பாட்டை எதுக்காக அவர் எழுதுனேன்னு கூட அவருக்கு தெரியாது. ஒரு 7-8 மாதம் தான் அது படம் வெளியில் வந்து. இதுக்குள்ளேயே அவர் கிட்டத்தட்ட அவர் சொல்கிறாரு, ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு மதிப்பிலான உதவிகளை நான் செஞ்சுருக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில். பார்க்குறோம், யதார்த்தமாக பார்க்குறேன். அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு, நிறைய உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு நான் பார்க்குறோம். அப்போ அவர் சொன்ன ஒரே விஷயம்தான், சார் நான் உங்களுடைய படத்துலேருந்து படிச்சுக்கிட்ட ஒரு விஷயம், மனுஷனாக பிறந்தவங்க தாங்கிட்ட இருக்கிறத பகிர்ந்து வாழணுங்கிற ஒரு விஷயத்த நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம மட்டுமே சேர்த்து வச்சு அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து என்ன பண்ண போகிறோம், இருக்கும்போதே நமக்கு வந்து இல்லாதவங்களுக்கு பகிர்ந்து வாழ்வோமேங்கிற ஒரு விஷயத்தை நான் அவங்க படத்துலேருந்து கற்றுக்கிட்டேன்னு சொன்ன அந்த ஒருத்தர் மாறினதே எனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தோணுது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய மனதுக்குள்ளேயும் இது ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை இருக்குது.
அடுத்த ஏதாவது ப்ராஜெக்ட் நீங்க பண்ற ஐடியா இருக்குதா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒவ்வொரு இயக்குனர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கும் உள்ளுக்குள்ளே. ஸோ அதே மாதிரி எனக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கதைகளோட தான் நானும் வாழ்க்கையை சுமந்துட்டு போயிட்டுருக்கிறேன். நல்ல வாய்ப்புகளை தேடி அடுத்த ப்ரொடியூசர்ஸ் கிடைப்பாங்களான்னு பார்த்துட்ருக்குறோம். ஸோ இப்போ தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பையன் பிரபு சார், அவருடைய மகன் பிரபு சார்கிட்ட கதை சொல்லியிருக்கிறோம். ரொம்ப லைச்சு கதை கேட்டுக்கிறாரு. ஒரு 20 வருடங்களுக்கு அப்புறம் ஒரு கதாநாயகனாக நடிக்க போகிற ஒரு கதை, இத்தனை வருடங்களில் நான் இப்படி நல்ல கதையை கேட்டதே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு அந்த ஒரு கதை அவர் கேட்டிருக்கிறாரு. ஸோ அதற்கான தயாரிப்பாளரை நோக்கி நான் பயணிச்சுட்டு இருக்கேன். ஸோ கூடிய விரைவில் அந்த படத்தோடைய ப்ரொடக்ஷனும் ஆரம்பிச்சிடும். அதை தாண்டி நரிக்குறவ சமுதாய குழந்தை, என்னுடைய ஹோமில் வளர்ந்த ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோராலேயே வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஏன்னா அந்த பிள்ளை வந்துட்டு இன்னொரு சமுதாய குழந்தையை காதலிச்சுட்டு வெளியில் போயிட்டா அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஸோ பெற்றவர்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையை கொல்லக்கூடிய ஒரு தருணம். அந்த நேரத்தில் அவளை நாங்கள் ரெஸ்கியூ பண்ணி அவளை படிக்க வச்சு நர்சிங் ஆக்கி சென்னையில் வேலை செய்ய வச்சு இன்னைக்கு சவுதி அரேபியாவில் அந்த பெண், இந்தியாவின் முதல் நரிக்குறவர் சமுதாய பெண் சவுதி அரேபியாவில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பெண்ணோட ஒரு வாழ்க்கை வரலாறை நான் வந்து படம் பண்ணுறதுக்கான வேலைகள், ஆயத்த பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ சமுதாய பணின்னு ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில், திரைப்படம் நான் ஒரு பக்கம் நம்ம கனவாக இருந்தால் கூட, ஸோ நான் சார்ந்திருக்கக்கூடிய இந்த சமுதாய பணிகளையும் நான் நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இந்த திரைப்படத்துறையிலையும் கால் ஊன்றணும். திரைப்படத்துறையிலையும் அது வந்து எனக்கு பேசிக் சின்ன வயதுலேருந்து இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு, திரைப்படத்துறையில் வரணும் அப்படிங்கிறது. ஸோ அதனால் சமுதாய பணி இருக்கிறதுனால திரைப்பட பணிகளையும் அப்பைக்கப்ப நான் இது பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ திரைப்பட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது.
சார், இது வரைக்கும் திரைப்படத்தை பற்றி நம்ம நிறைய நேரம் பேசியிருக்கோம். உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ 20 வருடங்களுக்கு முன்னாடி நான் பாண்டிச்சேரியில் செட்டில் ஆகும்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய விளம்பர பணிகள் காவியம் ஸ்டுடியோஸ்னு நான் Pondicherry signal, Raja theatre signal கிட்ட என்னுடைய ஆஃபீஸ் வச்சுருக்கேன். கீழே வந்து பார்த்தா அந்த நரிக்குறவ சமுதாய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஃபாரத்துலேயே படுத்திருப்பாங்க. ஸோ அங்கேயே உணவுக்கு ஏங்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க பெற்றவர்கள். ஸோ அவங்களுக்கு அதனுடைய பலன் என்னங்கிறதே தெரியாத ஒரு வாழ்க்கை. என்னன்னா அந்த நரிக்குறவ சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள் வயதுக்கு வந்த உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. என்னன்னா பெண்களுக்கு வரதட்சணை கிடைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் அது. அப்போ பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்களை அனுப்புறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளே இல்லாத ஒரு காலகட்டத்தில் நான் அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ என்னோட ஆஃபீஸில் அலுவலகத்திலேயே ப்ரொஜெக்டரில் படம் போட்டு காமிக்கிறது, லேப்டாப்பில் படம் போட்டு காமிக்கிறது, பொட்டலம் சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்கள அப்படி ஆரம்பித்த ஒரு விஷயம். அப்புறம் ஒரு கட்டத்தில் எனக்கு தோணுது, இவங்களை ஏன் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. ஏன்னா யார்ட்டையும் பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது, ப்ராப்பரான பேப்பர்ஸ் இருக்காது. இப்போ இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி அப்போ ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் படி அந்த குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்க ஆரம்பிக்கிறோம். நான் தனிப்பட்ட முறையில் ஒரு வேன் வச்சுட்டு பாண்டிச்சேரி ராம் தங்கநகை மாளிகை வந்து எனக்கு ஒரு வேன் வாங்கி ஸ்பான்சர் பண்ணார். அவர் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றியோடு நான் நினைவு கூறுகிறேன். என்னன்னா அவர் அன்னைக்கு உதவி பண்ணலன்னா இந்த அளவுக்கு நான் ஒரு சமுதாய பணியில் வந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ நம்ம போய் கேட்கும்போது ஒருத்தர் உதவி பண்ணதுனால தான் என்னால் அடுத்த கட்டத்துக்கு நகர முடிஞ்சுது. ஸோ நான் தனிப்பட்ட முறையில் பிளாட்ஃபாரத்துலேருந்து எடுத்துகிட்டு போய் அந்த குழந்தைங்களை ஸ்கூலில் விடுறேன். திருப்பி கொண்டாந்து திருப்பி பிளாட்ஃபாரத்துலேயே விட்டுறேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட யூனிஃபார்ம் அங்கே இருக்காது, சாப்பிட்ருக்க மாட்டாங்க, தலைவாரி இருக்க மாட்டாங்க, குளிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு 1.5 வருட காலத்தில் ஒரு பெரிய போராட்டமாக இருந்துச்சு அந்த குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது. அதுக்கப்புறம் ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து அந்த ஒரு 7-8 குழந்தைங்களுக்காக ஆரம்பித்த ஒரு அந்த ஜாலி ஹோம் அப்படிங்கிற ஒரு இல்லம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 250 குழந்தைங்களை ரெசிடென்ஷியலாக நாங்கள் பாதுகாத்துட்டு இந்திய ஜனாதிபதி கையிலையும் பிரதமர் கையிலையும் The best child care institution அப்படிங்கிற பால் கல்யாண் புரஸ்காருங்கிற நேஷ்னல் அவார்டு வாங்குற அளவுக்கு நாங்கள் இந்த சமுதாய பணியில் வளர்ந்துட்டு வந்தோம். ஸோ அதுக்கு நிறைய நிறுவனங்கள், நிறைய பேர், பாண்டிச்சேரியில் லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப்பு, வெளிநாட்டு நண்பர்கள் அப்படின்னு நிறைய பேர் உதவி பண்ணியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில் இருக்க சுகுமார் ஜெயலட்சுமி அம்மான்னு ஒருத்தவங்க எங்களுக்கான இல்லத்தை கட்டி கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் இதில் வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் ஓரளவுக்கு ஸோ எப்போதுமே நான் வந்து சொல்லுவேன், நான் I'm the only the bridge between the donors and the beneficiaries. So நான் ஒரு பெரும் பாலம், இருக்கப்பட்டவங்க கொடுக்குறாங்க, நான் வந்து இல்லாதவங்களுக்கு அதை கடத்துகிறேன். ஸோ அந்த வகையில் ஒரு தன்னிறைவான ஒரு வாழ்க்கையை அந்த சமுதாய மக்களோட இணைஞ்சு இன்னைக்கு நூற்றுக்கணக்கான குழந்தைங்களை படிக்க வச்சுட்ருக்குறோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய சினிமா கனவு அப்படிங்கிறது என்னுடைய இளம் வயது கனவுங்கிறதுனால அப்பைக்கப்ப அதையும் நான் தொட்டுக்கிட்டு அந்த திரை பயணத்துலையும் கொஞ்சம் என்னை ஈடுபடுத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
இவ்வளவு நேரம் திரைப்பட இயக்குனர் திரு புருனோ சாவியோ அவர்களை சந்தித்து உரையாடினோம். பல்வேறு தரப்பட்ட கேள்விகளுக்கு சுருக்கமாகவும் அற்புதமாகவும் பதிலளித்தார். Wisdom TV நேயர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி sir.
Thank you Freddy, thank you so much. And நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை Wisdom டிவிக்கும் அதனுடைய இயக்குனர் ஆனந்த், என்னுடைய நெருங்கிய நண்பர், என்னுடைய திரைப்படம் நாங்கள்லாம் இப்படி ஒரு சினிமா துறையில் வளர்கிறதுக்கு காரணம் என்னுடைய நண்பர்கள் திருச்சி கலைக்காவிரி மூலியமா ஃப்ரெடியாக இருக்கட்டும், ஆனந்த், அமிர்தம், மணி, அதே மாதிரி மிஸ்டர் லியோனி, கிறிஸ்டோபர் அண்ணா, இந்த மாதிரி ஒரு நிறைய கலை குடும்பத்தோடு சேர்ந்து என்னுடைய வாழ்க்கை பயணம் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஒரு மனிதம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை நான் இயக்கி என்னுடைய நண்பர்களே அதை வந்துட்டு ஒரு Wisdom டிவிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அவங்க இன்டர்வியூ எடுத்து எனக்கான ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுறாங்கங்கும்போது உண்மையிலேயே மனம் நெகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ என்னுடைய மனமார்ந்த நன்றியை Wisdom டிவிக்கும் அதனுடைய இயக்குனர் ஆனந்தத்திற்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை மீண்டும் உரித்தாக்கிக்கிறேன். நேயர்கள் எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறோம். அதே சமயம் உங்களுடைய உத்வேகம், உங்களுடைய பாராட்டுகள் எங்களை மேலும் வலுப்பெறும், எங்களை மேலும் வளம் பெற செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து பயணிக்கிறோம். கடவுள் எல்லாருக்கும் துணை நிற்கட்டும். நன்றி.